ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க எப்போ பார்த்தாலும் சோம்பேறித்தனமாக இருக்கா? எந்த வேலையுமே செய்ய தோணலையா? எது செஞ்சாலும் ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் இருக்கிறீங்களா? தேவன் சுறுசுறுப்பாக இல்லை அப்படின்னா அதை விரும்புகிறதே இல்லை. சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்கள தேவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சரிங்க, இப்படி சுறுசுறுப்பே இல்லாமல் இருக்குது, இதுக்கு என்னதாங்க பண்ணுறது? இதனால எனக்கு ஏதாவது கெட்டது நடக்குமா அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, ஏன்னா சோம்பல் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான் அப்படின்னு போட்டிருக்குது. அவனுடைய தரித்திரம் வந்து வழிபோக்கனை போலவும் அவனுடைய வறுமை வந்து ஆயுதம் அணிந்தவனை போல வரும் அப்படின்னு போட்டிருக்குது. அதாவது நம்ம சோம்பேறித்தனம் இருக்கிறதுனால நமக்கு வறுமையும் தரித்திரமும் வரும் அப்படின்னு போட்டிருக்குது. சரிங்க, நான் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது, என்ன செய்யணும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இதுக்கு தாங்க வேதத்தில் ஒரு வசனம் போட்டிருக்குது. சோம்பேறியே நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை கற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி. எறும்பு என்ன செய்யும் அப்படின்னா கோடை காலத்தில் தன்னுடைய ஆகாரத்தை சம்பாதிச்சு அறுப்பு காலத்தில் அது வந்து சேமித்து வைக்கும். அதே மாதிரி தான் நாம் வந்து எப்பொழுதும் சுறுசுறுப்பு உள்ளவங்களாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி. ஏன் அப்படின்னா சோம்பல் கையால் வேலை செஞ்சோன்னா ஏழையாகும், ஆனால் சுறுசுறுப்புள்ள கையால் வேலை செஞ்சோம் அப்படின்னா செல்வம் பெருகும் அப்படின்னு போட்டிருக்குது. ஸோ நீங்கள் தரித்திரம் இல்லாமல் செல்வமாக வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுறுசுறுப்பு வேணும். சரிங்க, நானும் சுறுசுறுப்பாக இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் எப்படி சுறுசுறுப்பாக இருக்கிறது அப்படின்னு தெரியலையா? இதுக்கு தாங்க வேதத்தில் ஒரு வசனம் போட்டிருக்குது. செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் முழு பலத்தோட செய்யு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உன்னால் என்ன வேலை செய்ய முடியுமோ அதை உங்கள் முழு பலத்தோட செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி செய்யும்போது நல்ல சுறுசுறுப்பாக ஆக்டிவாக நீங்கள் மாற முடியும். சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது உங்ககிட்ட கொஞ்சம் கூட வராது. ஏன்னா தேவன் வந்து உற்சாகம் உள்ளவனிடத்துல தான் தேவன் பிரியமாக இருக்கிறாரு. சோம்பேறித்தனம் உள்ள ஆத்மாவை ஆண்டவர் வந்து ஆண்டவருக்கு பிடிக்காது. ஆண்டவர் வந்து அதை வெறுக்கிறாரு. எப்பவும் உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருந்தீங்க அப்படின்னா தேவனுக்கும் பிடிக்கும், மற்றவங்களுக்கும் உங்களை பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.